Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலை முட்டாளாக்கிய ஈரான், மொசாட் தலைமையகம் மீது அதிரடி தாக்குதல். இஸ்ரேல் தாக்குதல் எதிரொலி எண்ணெய் உற்பத்தியை பாதியாக குறைத்தது ஈரான். ஈரானில் ரகசியமாக தரையிறங்கிய சீன விமானங்கள். இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்று திரண்ட எகிப்து உட்பட இருபத்தி ஒரு நாடுகள். ஒரே நாளில் ஐந்து ஏர் இந்திய விமான சேவைகள் ரத்து. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு கத்தார் கடும் கண்டனம். இஸ்ரேல் காசா மோதல், இரண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் உயிரிழப்பு. இஸ்ரேலை தொடர்ந்து கேட்கும் வெடிப்பு சத்தம், ஈரான் அடுத்தடுத்து ஏவும் ட்ரோன்கள். அரசு தொலைக்காட்சி மீதான தாக்குதல், ஆத்திரத்தில் ஈரான், அதிரப்போகும் இஸ்ரேல். தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேல் மீது ஈரான் ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் ஒன்று கெர்ஸ்லியா பகுதியிலுள்ள மொசாட் அமைப்பின் தலைமையகத்தை தாக்கியுள்ளதாக ஈரானிய ஊடகங்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த நான்கு நாட்களாக தொடரும் ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் நிலவி வருகிறது. ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்து விடுமோ என்கின்ற அச்சத்தில் ஜூன் பதிமூன்று அன்று ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் இராணுவ இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் மேற்கொண்டது. அதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் இஸ்ரேலின் இராணுவ தாக்குதல்களுக்கு நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி பதிலளித்தது ஈரான். இந்த தாக்குதல்களினால் இருதரப்பிலும் பல்வேறு சேதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் டெல் அவிவ் நகரில் அமைந்துள்ள இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் அமைப்பின் தலைமையகத்தை ஈரான் ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் ஒன்று தாக்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருப்பினும் இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேலிய தரப்பு இன்னும் பதிலளிக்கவில்லை. மேலும் ஈரான் தரப்பில் இஸ்ரேலினால் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளுக்கு எதிராக ஏவுகணை தாக்குதல் தொடங்கியிருப்பதாகவும் இது இதற்கு முந்தைய தாக்குதல்களை காட்டிலும் மிகவும் வலுவான தாக்குதலாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இஸ்ரேலின் மத்திய கடற்கரை பகுதிகள் மற்றும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இராணுவ மற்றும் புலனாய்வு அமைப்புகளின் அலுவலகங்கள் அமைந்திருக்கும் பகுதிகளிலும் தாக்குதல் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் ஈரானிய ஊடகம் தெரிவித்துள்ளது. ஈரானின் முக்கிய இலக்குகள் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. இதில் இராணுவ இலக்குகள் என்றில்லாமல் பொருளாதார இலக்குகளும் குறிவைக்கப்படுகின்றன.
அந்த வகையில் ஈரானின் புஷேர் மாகாணம் கங்கனில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. இதனால் ஈரான் எண்ணெய் உற்பத்தியை பாதியாக குறைத்துள்ளது. நாளொன்றுக்கு பதினைந்து முதல் இருபது லட்சம் பேரல்கள் கச்சா எண்ணெய் ஈரானில் இருந்து ஏற்றுமதியாகிறது. தற்போது நடந்து வரும் மோதலால் இந்த ஏற்றுமதி பாதிக்கப்படும். இதை ஈடு செய்ய ஓபெக் எனப்படும் எண்ணெய் உற்பத்தி நாடுகள் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். அதில் பிரச்சினை ஏற்பட்டால் தற்போது கச்சா எண்ணெய் விலை பீப்பாய் ஒன்றுக்கு எழுபத்தி மூன்று டாலராக இருப்பது தொண்ணூறு டாலர் வரை அதிகரிக்கும் என பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இவ்வாறு உயர்ந்தால் உலகெங்கும் பெட்ரோல் டீசல் விலை உயரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே கடும் சண்டை நடந்து வருகிறது. ஈரான் தனது வான்வெளி பரப்பை முற்றிலுமாக மூடியுள்ளது. இந்த பதற்றத்துக்கு நடுவே தான் சீனாவின் சரக்கு விமானங்கள் ஈரானில் ரகசியமாக தலையிறங்கியுள்ளது. இதனால் சீனாவிலிருந்து ஈரானுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டுள்ளதா என்ற கேள்வி எழுந்துள்ள நிலையில் அதன் பின்னணி குறித்த முக்கிய தகவல்களும் வெளியாகியுள்ளன. இஸ்ரேல் ஈரான் இரு நாடுகளும் மாறி மாறி தாக்கி வருகின்றன. இதனால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பிற நாடுகளின் விமானங்கள் வந்து தாக்குதல் நடத்தலாம் என்ற அச்சத்தில் ஈரான் வான்வெளி பரப்பை மூடியுள்ளது. இந்த நிலையில் தங்களின் வான்வெளி பரப்புக்குள் நுழையும் விமானங்களை ஈரான் சுட்டு வீழ்த்தலாம். இப்படியான சூழலில்தான் தற்போது சீனாவின் சரக்கு விமானங்கள் ஈரானில் தரையிறங்கியுள்ளது. இந்த விமானங்கள் ஈரான் வான் எல்லையில் நுழைந்தவுடன் டிரான்ஸ்பரண்டரை ஆஃப் செய்து பயணித்துள்ளது. இதுதான் விமானத்தின் நகர்வை கண்காணிக்க உதவும் எலக்ட்ரானிக் டிவைஸ் ஆகும். டிரான்ஸ்பரண்டரை ஆன் செய்து வைத்திருந்தால் மட்டுமே அந்த விமானத்தின் நகர்வை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் விமானத்தின் நகர்வை மறைக்க அது ஆஃப் செய்து வைக்கப்பட்டுள்ளது. இதனால் ரகசியமாக சீனா தனது விமானங்களை ஈரானில் தரையிறக்கியுள்ளது என்றும் ஆயுதங்களை சீனா ஈரானுக்கு வழங்குகிறது என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் ஈரான் தனது வான்வெளி பரப்பை மூடிய நிலையில் சீனாவின் விமானம் அங்கு சென்றுள்ளது. இது சீனா ஈரான் இடையேயான ஒருங்கிணைப்பையும் பரஸ்பர நன்மையை வெளிக்காட்டும் வகையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானுக்கு எதிரான சமீபத்திய இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்களை கண்டித்து இருபத்தி ஒரு நாடுகள் கொண்ட குழுவை எகிப்து வழிநடத்தி வருகின்றது. ஈரானுக்கு எதிரான சமீபத்திய இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல்களை கண்டித்து இவ்வாறு இருபத்தி ஒரு நாடுகள் ஒன்று திரண்டுள்ளது. விரோத போக்கை உடனடியாக நிறுத்தவும் பிராந்திய பதற்றங்களை தணிக்க ராஜதந்திரத்திற்கு திரும்பவும் அழைப்பு விடுக்கும் ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிடுவதில் எகிப்து உட்பட இருபத்தி ஒரு நாடுகளை கொண்ட குழுவை எகிப்து வழிநடத்தி வருகின்றது. வெளியுறவு அமைச்சர் பாத் அப்துலட்டி மற்றும் அவரது சகாக்களுக்கு இடையான ஆலோசனைகளை தொடர்ந்து எகிப்தால் தொடங்கப்பட்ட அறிக்கை ஜூன் பதிமூன்று அன்று முதல் ஈரான் இஸ்லாமிய குடியரசு மீது இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்களை திட்டவட்டமாக நிராகரித்து கண்டனம் செய்கிறது. இந்த அறிக்கையில் கையொப்பமிட்ட நாடுகளாவன Algeria, Bahrain, Brunei Darussalam, Chad, Comoros, Djibouti, Egypt, Gambia, Iraq, Jordan, Kuwait, Libya, Mauritania, Pakistan, Qatar, Saudi Arabia, Somalia, Sudan, Turkiye, Oman சுல்தானகம் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளாகும். சர்வதேச சட்டம் மற்றும் ஐநா சாசனத்தை மீறும் எந்த ஒரு செயல்களையும் அது கண்டித்துள்ளது. அதே நேரத்தில் நாடுகளின் இறையாண்மையும் நல்ல அண்டை நாடுகளின் கொள்கைகளையும் மதிக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியது. ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலிய விரோதங்களை நிறுத்த வேண்டிய கட்டாய தேவையை கையொப்பமிட்டவர்கள் எடுத்துரைத்துள்ளனர். அத்துடன் எப்போதும் ஈரானுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம் என்றும் தெரிவித்துள்ளனர். ஏர் இந்திய நிறுவனத்துக்கு சொந்தமான ஐந்து விமான சேவைகள் அடுத்தடுத்து ரத்து செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பாக ஏர் இந்திய விமான நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கூறுகையில், விமானம் புறப்படுவதற்கு முன்பு கட்டாயம் நடத்தப்பட வேண்டிய விமான ஆய்வின் போது தொழில்நுட்ப கோளாறு ஒன்று கண்டறியப்பட்டது. இதையடுத்து இந்த விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டதை அடுத்து விமான பயணிகளுக்கு தங்குவதற்குரிய வசதிகளை வழங்கியிருக்கிறோம். பயணம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் முழு கட்டண தொகையையும் திருப்பி தரவோ அல்லது பயணிகள் விரும்பினால் மீண்டும் விமான பயணம் மேற்கொள்ள வசதி ஏற்படுத்தவோ தயாராக இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களை கத்தார் கடுமையாக கண்டிக்கின்றது. மேலும் அவை மிகவும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் ஒரு கணக்கிடப்படாத நடவடிக்கை என்று கூறுகின்றது. ஈரான் வாஷிங்டனுடன் நேர்மறையான ராஜதந்திர போக்கில் முன்னேறி சென்று கொண்டிருந்த நேரத்தில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பல பிராந்திய நாடுகள் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தன என்று கத்தார் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். கத்தார் அமெரிக்காவுடன் மத்தியஸ்தத்தில் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளது மற்றும் ஒரு உடன்படிக்கைக்கு அமெரிக்க விருப்பம் இருப்பதாக நம்புகின்றது. போரிடும் கட்சிகளான இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே போர் நிறுத்தத்துக்காக நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தெற்கு காசா பகுதியில் இடம்பெற்ற மோதலில் இரண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர்கள் கொல்லப்பட்டுள்ளதோடு பத்து பேர் காயமடைந்துள்ளனர். இதேவேளை காயமடைந்த பத்து பேரில் நான்கு பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா பகுதிகளில் ஈரான் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா பகுதிகளில் விமான தாக்குதல் மேற்கொள்ளும் போது ஒலிக்கும் சமிக்ஞைகள் கேட்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளின் மீது மற்றொரு ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதாக தெஹ்ரான் கூறியதை அடுத்து ஈரானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகளை அடையாளம் கண்டுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரானின் அரசு தொலைக்காட்சி மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலின் தொலைக்காட்சி நிறுவனங்கள் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்படவுள்ளதாக அதிரடி தகவல் வெளியாகியுள்ளது.
ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள ஈரான் அரசு ஒலிபரப்பு கட்டிடத்தின் மீது இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் நேற்றைய தினம் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலின் போது நேரடி ஒளிபரப்பின் நடுவிலேயே பெண் வாசிப்பாளர் கலையகத்தை விட்டு எழுந்து ஓடும் காட்சிகள் வெளியாகி கடும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பின்னர் ஈரான் இஸ்லாமிய குடியரசு ஒளிபரப்பு கட்டிடத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு ஈரான் அரசு தொலைக்காட்சி மீண்டும் நேரடி ஒளிபரப்பை தொடங்கியது. இந்த நிலையில் இஸ்ரேலின் இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேலில் உள்ள சேனல் பனிரெண்டு மற்றும் சேனல் பதினான்கு ஆகிய செய்தி நிறுவனங்கள் மீது ஈரான் அதிரடி தாக்குதல் மேற்கொள்ளவுள்ளதாக இஸ்ரேலின் தகவல்களை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாகியுள்ளது. இதனால் குறித்த நிறுவனங்களின் ஊழியர்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.